ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னா, இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன், என்னது கெட்டது ஏதேனும் நடக்குமா, அல்லது நமக்கு அதில் ஏதேனும் நல்லது இருக்குமா அப்படின்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அதற்கான பதிலாக தான் இந்த வீடியோ அமையும். இறந்தவர்கள் மட்டும் கனவுல வர்றது அப்படின்றத நம்மளால் எடுத்துக்க முடியாது. அதில் நிறையா விதமாக இருக்காங்க. இறந்தவர்கள் யார், உங்களுக்கு என்ன உறவு, அவர்கள் திருமணமானவர்களா, திருமணம் ஆகாதவர்களா, பேரம்பேத்தி எடுத்தவர்களா இல்லை பேரம்பேத்தி எடுக்காதவர்களா, இது போன்ற நிறையா விஷயங்கள் அப்படின்றது இதில் இருக்குதுங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த இறந்தவர்கள் கனவில் வந்தால் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது யார் என்ன எதுவாக இருந்தாலும் சரி அனைத்துக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. கனவுகளில் நம்ம ஒரு சில ரூல்ஸ் அப்படின்றது இருக்குங்க. என்ன ரூல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம். இப்போ வந்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, இல்லை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, இல்லை இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, இல்லை ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய நினப்பு அப்படின்றது நம்மளுடைய மனசில் இருக்கும். அந்த நினைவு அப்படின்றது நம்மளுடைய மனசில் இருக்கிறதுனால கூட அவங்க நம்ம கனவுல வர்ற மாதிரி எண்ணங்கள் அப்படின்றது நமக்கு தோன்றலாம். அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை பெரிதாக எடுத்துக்க தேவையில்லை அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவிட்டிருக்கிறேன் பதிவிடுறேன். ஏன்னா நிறைய பேர் அதை வந்துட்டு தப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இது வந்துட்டு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்றது நம்மளுடைய மனதில் பதிந்து அது கனவாக வரக்கூடியது, அது இயல்பான விஷயம். அதுவே அவங்களெல்லாம் நான் யோசிச்சே பார்க்கல, நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, அவங்க இறந்து ரொம்ப வருஷம், இல்லை அவங்க அவங்களுடைய நினைப்பே என்னுடைய வந்துட்டு சிந்தனையில் இல்லை, அப்படி இருந்தும் அவங்க என்னுடைய கனவுல வந்திருக்காங்க, இது எதுவுமே வந்துட்டு நம்ம இதுவாக நடந்தது தான், எதர்ச்சியாக நடந்தது தான் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அப்போ தாராளமாக கனவுகள் அப்படின்றது பலிக்குங்க. கனவுகளில் இதுதான். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி நான் சொல்லிடுறேன், சிம்பிளாகவே முடிச்சிடுறேன். இப்போ இன்றைக்கி நைட்டு நீங்கள் ஒரு பேய் படம் பார்த்துட்டு படுக்கிறீங்க. உங்களுக்கு வந்துட்டு நைட்டு தூங்கக்குள்ள காலையில் பார்த்தீங்கன்னா பேய் கனவாக வந்துட்டுருக்கும். அதாவது நைட்டு வந்து பேய் கனவாக வந்துட்டுருக்கும். இது இயல்பு. நீங்கள் இன்றைக்கி பேய் படமே பார்க்கல, ஆனால் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு யாரோ உங்களை துரத்துற மாதிரி இல்லை உங்கள் கூட கெட்டது இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அப்போ ஏதோ இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். கனவின் மூலயமா உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய தெய்வமாக இருக்கட்டும், அல்ல வந்துட்டு உறவினர்களாக இருக்கட்டும், இறந்தவர்கள் உங்களை வந்துட்டு பாதுகாக்கிறாங்க, உங்களுடைய குலதெய்வம் உங்களை பாதுகாக்கிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். முதல்ல நமக்கு தெரிந்தவங்க இறந்து போனவங்க நம்மளுடைய கனவுல வந்தாங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அப்படின்றது நம்மளை விட்டு காணாமல் போக போகுது அப்படின்றது அர்த்தங்க. இரண்டாவது, நம்ம இறந்தவங்களை தூக்கிட்டு போகிற மாதிரி கனவுகள் வந்துட்டு கண்டோம்னா அப்பையும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக போகுது அப்படின்றது தாங்க அர்த்தம். மூன்றாவது, இறந்தவர்கள் உங்களுடைய கனவுல வந்து அழுவுறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலன் அப்படின்றது கிடையாதுங்க. அது ஒரு கெட்டதுக்கான அறிகுறி தான். அப்போ நீங்கள் உடனடியாக உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்துக்கு சென்று தெய்வத்தின் பேரில் அர்ச்சனை அப்படின்றத செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அப்படின்றது உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிடுங்க. அதே போல் முடிந்தவரை சிவபெருமான் கோவிலுக்கு காலபைரவரனுடைய காலபைரவர் கோவிலுக்கு போய் காலபைரவரனுடைய பேருக்கு ஒரு அர்ச்சனை அப்படின்றத செஞ்சுட்டு வாங்க. அதே போல் தாய் தந்தையர் இறந்தவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு துன்பங்கள் வரப்போகுது. அந்த துன்பங்களை நமக்கு வந்துட்டு காண்பிக்கிறதுக்காக தான் அவங்க கனவுல வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு சிலர்லாம் கோவப்படுவாங்க, இந்த அம்மா செத்து போச்சு, அது கனவுல வந்து எனக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுதே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அப்படிலாம் அவங்க மேலே குறை சொல்லாதீங்க. அவங்க வர்றது காரணம் என்னன்னா உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, அதை முன்கூட்டியே உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் அவங்க கனவுல வராங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாகனங்களில் கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவே இயற்கையாக இறந்தவர்கள், அதாவது வந்துட்டு எந்த வித விபத்துலேயும் சரி, எந்த வித வந்துட்டு தன் உயிர் தானே எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இயற்கையாக இருக்கிறவங்க உங்களுடைய கனவுல வந்தாங்க அப்படின்னா அப்போ நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றது அர்த்தம். ஒரு சிலரோட கனவுல பேரன் பேத்தி எடுத்தவங்க, அவங்க தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு தாத்தா இந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு கனவுல வந்தாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு பார்க்குற ஆர்வத்தினால வராங்க, தன்னுடைய பேரம்பேத்தியை பார்க்கறதுக்காக வராங்க அப்படின்றது அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க போகுது, உங்களை ஆசீர்வாதம் செய்யறதுக்காக வராங்க அப்படின்றது தான் அர்த்தம். அதுவே ஏதேனும் விபத்தில் இறந்தவங்க, இல்லை தன்னுயிரை தானே எடுத்துக்கிட்டவங்க, நம்ம பேரம்பேத்தி தாத்தா பாட்டி யாராக வேணா இருந்துட்டு போட்டுங்க, கொள்ளு த கொள்ளு தாத்தா கொள்ளு பேரன் இந்த மாதிரி வாழ்ந்து முடித்தவங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களே கூட அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்துக்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லை ஒரு விபத்தின் மூலிமா அவங்களோட உயிர் பறி போகிறதா இருக்கட்டும் சரி, இது போன்ற நிகழ்வுகள் நடந்தவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு கெட்டது வரப்போகுது அப்படின்றது அர்த்தங்க. அந்த கெட்டது வர்றதுக்கு அறிகுறி இந்த கனவு வந்து கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குது. இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்த உடனே உங்களுக்கு கெட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி வந்து அகோர மரணம் அடைந்தவங்க உங்களுடைய கனவுல வராங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா உடனடியாக சிவபெருமான் ஆலயம் சென்று நீங்கள் சிவபெருமான் பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் சிவ ஆலயம் சென்றீங்கனாலே எப்பேற்பட்ட கெட்ட சக்தியாக இருக்கட்டும் சரி, உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காது. உங்ககிட்ட நெருங்கவும் அவர் விடவே மாட்டார். இந்த மாதிரி கனவெல்லாம் ஒரு சிலருக்கு வருங்க. இறந்தவங்க இவங்களுடைய கனவுல வந்து இவங்கள கூப்பிடுவாங்க. அப்போ நம்மளுடைய பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தயவு செஞ்சு அப்படிலாம் கூப்பிட்றாங்கன்னா போய் தொலைஞ்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. இறந்தவங்க கனவுல வருவது அதுவே வந்துட்டு தவறு அப்படின்ற பட்சத்தில் அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகிறோன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் நேராக கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதுவே போதும். சிவாலயம் போங்க. சிவபெருமானை தாண்டி இங்கே எந்த சக்தியும் உங்களை நெருங்கவே முடியாது. அப்படி கூப்பிட்டா அதில் நிறைய கெட்டது அப்படின்றது நமக்கு நடக்கும். நமக்கு கண்டிப்பாக நிச்சயம் ஏதேனும் ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி தாங்க அது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் வந்துட்டு பெரிய பெரிய வெயிட்டு தூக்குற வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருங்க. வாகனத்தில் போகிறவங்களும் கவனமாக இருங்க. பொதுவாக நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி, ஆபத்து அப்படின்றது அதில் இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்கிறது கூடுதல் நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இறந்தவர்கள் உங்களுக்கு சாதம் ஊட்டுற மாதிரியும், இறந்தவர்களுக்கு நீங்கள் சா சாதம் போடுற மாதிரியும், இல்லை இறந்தவர்கள் உங்கள் மடியில் படுத்து தூங்குற மாதிரியும், இல்லை இறந்தவர்கள் உங்கள் கூட தூங்குற மாதிரியும், இல்லை உங்கள் இறந்தவர்கள் உங்களுடைய கையை பிடித்து கூட்டிகிட்டு போகிற மாதிரியும், இறந்தவர்கள் கூட நீங்கள் வந்துட்டு நானே வரேன் என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டு சொல்கிற மாதிரியும் இது போன்ற கனவுகள் வந்துச்சு அப்படின்னா அப்போ நிச்சயம் இது கெட்ட சகுனத்துக்கான அறிகுறி தாங்க. இதுக்கெல்லாம் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் சென்று அம்மனுடைய பெயருக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே அதுவே வந்துட்டு போதுமான ஒன்று தான். நீங்கள் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது போன்று இறந்தவர்கள் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உங்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்க வந்திருக்காங்க அப்படின்னாலும் சரிங்க, இல்லை உங்கள் மேலே வந்துட்டு ரொம்ப கோபமாக இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய எதிரி, இல்லை உங்களுக்கு யாருன்னே தெரியாதவங்க அப்படின்னாலும் சரி, பொதுவாக உங்களுடைய கனவுல இறந்தவங்க வராங்கன்னா இது எல்லாமே சாத்தியம்தாங்க ஆகும். அதே போல் எனக்கு ரொம்ப நல்லவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க எனக்காக எல்லாமே செய்யக்கூடியவங்க, ஆனால் அவங்க வந்துட்டு விபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அவங்க கனவில் வந்து ஒரு விஷயங்களை உங்கள்கிட்ட செய்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அதுவும் வந்துட்டு ஒரு கெட்டதுக்கான அறிகுறி தான். இதில் இறந்ததுக்கப்புறம் அனைவருமே வந்துட்டு இதில் அடங்கிடுவாங்க. இன்னும் நிறைய விதமான கனவுகள் அப்படின்றது உங்களுக்கு வந்திருக்கலாம். அப்படி இதில் ஏதேனும் விட்டு போயிருந்ததுன்னா அதை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் மூலியமாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன். பதிலும் நான் அதிலே வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, எனம சிவ, மசிவ என வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.